ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நீங்கள் தொடர்ந்து பதிவுகளை பார்த்துட்டு இருப்பீங்க. இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா, கோகுலாஷ்டமி வரப்போகுது இல்லையா? கோகுலாஷ்டமிக்கு நீங்கள் எல்லாரும் தயாராகிட்டு இருப்பீங்க. குருஜி கிட்ட இன்னைக்கு நான் என்ன கேட்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோகுலாஷ்டமிக்கு வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள்லாம் என்னென்ன, நம்ம முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு கிருஷ்ணரை வீட்டுக்கு கூப்பிடும்போது நமக்கும் மன சந்தோஷமாக இருக்கும். கிருஷ்ணரையும் அவருக்கு பிடித்த பொருட்களை கொடுத்து வரவேற்கும் பொழுது அவரையும் மகிழ்வித்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்க போகிறோம் என்னென்ன மாதிரியான மங்கள பொருள்லாம் வாங்க போகிறோம் அப்படின்னு குருஜியை சந்திச்சு கேட்டுடலாம். வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
நான் சொன்ன மாதிரி இப்போது கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகிறது இல்லையா சார்? அந்த கோகுலாஷ்டமிக்கு கிருஷ்ணருக்கு பிடிச்ச பொருள்லாம் என்னென்ன, மங்களமான பொருள்லாம் என்னென்ன நம்ம வாங்கணும்? நம் நீங்கள் வந்து முன்கூட்டியே சொல்லிட்டீங்க அப்படின்னா மக்கள் வந்து ரெடி ஆகிடுவாங்க. ஸோ நம்ம இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள் சார்.
ஓகேம்மா. பொதுவாக கிருஷ்ணர் அப்படின்னாலே அது வந்து ரோஹிணி நட்சத்திரம் தான்.
ம்
இந்த ரோஹிணி நட்சத்திரம் ஆவணி மாதத்தில் வருவதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு வைஷ்ணவாஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டாடுவார்கள். அந்த ஜென்ம நட்சத்திரத்தினுடைய பிறந்த நாளை அவர்கள் வந்து கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுவார்கள்.
கிருஷ்ண ஜெயந்தியா கொண்டாடுறாங்க.
நம்ம யாதவ குலத்தில் இருப்பவர்கள், பொதுவான நிலையில இருக்க மக்கள் எல்லாமே கோகுலாஷ்டமியை கிருஷ்ணருக்கு உகந்த நாளாக கொண்டாடி ஆடி பாடி மகிழ்ந்து அவர்களுக்கு நன்மை செய்வார்கள். இப்போ நம்ம என்னன்னா, இந்த ரோஹிணி நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட பொருளை நாம பெறும் பொழுது அது நமக்கு நல்ல பலனை தரும். இப்போ ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய முதல் வடிவம், ஏன்னா ரோஹிணியில ராகு உச்சம்னு சொன்னேன், அது வாயின்னு சொன்னேன்.
ம் ம்
இப்போ வாய்க்கு சம்பந்தப்பட்ட அத்தனையுமே நம்ம ரோஹிணியில வாங்கலாம்.
ம்
அப்ப முதல் மங்கள விஷயம் என்னன்னா அரிசி மூட்டை.
அரிசி மூட்டை.
புரியுதுங்களா?
ஆ
இந்த ரோஹிணி அந்த கோகுலாஷ்டமி வரக்கூடிய அன்றைக்கு கண்டிப்பாக நாம வந்து மளிகை பொருள் அல்லது அரிசி மூட்டை, அதிலும் குறிப்பாக தெய்வங்களுக்கு பச்சை அரிசியில் நைவேத்தியம் செய்வது நன்மைன்னு சொல்லுவோம் இல்லையா?
ம் ம் ஆமாம்.
இந்த பச்சை அரிசி மூட்டை வாங்கி நாம பூஜை அறையில் வைத்து வணங்கி நைவேத்தியத்திற்கு பயன்படுத்த நமக்கு செல்வம் உயரும். இது முதல் விஷயம். அதற்கு அடுத்தபடியா ரோஹிணி அப்படின்னாலே சந்திரனுடைய நட்சத்திரம் இல்லையா? சந்திரன் காரகத்திற்கு உட்பட்ட பொருள் எல்லாம். இப்ப சந்திரன் காரகத்திற்கு உட்பட்ட மிக முக்கியமான பொருள் பால், தயிர், வெண்ணெய், நெய்.
ம்
இது எல்லாமே நம்ம அன்னைக்கு என்ன பண்ணிக்கலாம்னா சேகரித்து கொள்ளலாம். குறிப்பாக வந்து நெய்யுடைய சேகரிப்பை அதிகமாக பெற்றுக்கொள்வது நன்று. இது இரண்டாவது மங்கள பொருள். மூன்றாவது மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, கிருஷ்ணருக்குன்னு நம்ம ஒரு உடை வாங்கி அது ஏழ்மையான குழந்தைக்கு கொடுக்கின்ற பொழுது கிருஷ்ணர் மகிழ்வார். இப்ப நிறைய பேர் வீட்டுல வந்து குழந்தைகள் இருக்காது, எல்லாம் பெரிய பெரிய ஆட்களா தான் இருப்பாங்க.
ஆமா.
அவர்கள் என்ன பண்ணலாம்னா, ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஆடைகளை எடுத்து கொடுத்து, அல்லது அவர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கே சென்று இவர்கள் கையாலேயே அந்த குழந்தைகளுக்கு அதை போட்டு நிறைய பரிசுகள் கொடுக்கும் பொழுதும், சாக்லேட் இந்த மாதிரியான இனிப்பு வகையான பொருட்களை யாரோ குட்டி குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது அதோடைய வாழ்த்துக்கள் நம்மளை பல மடங்கு ஆசீர்வதிக்கும். காரணம் என்னன்னா, பதினோரு வயது வரையும் எந்த குழந்தை நம்மை வாழ்த்தினாலும் அதற்கு நன்மை உண்டுமா.
ஓ!
காரணம் என்னன்னா, அதற்கு ஆசைனா என்ன, காமம்னா என்னன்னே தெரியாத வயது. ஆகையினால பதினோரு வயது வரையும் ஆண் குழந்தையா இருந்தாலும் பெண் குழந்தையா இருந்தாலும் அவர்களுக்கு கர்மா என்ன செய்யாது, வேலை செய்யாது.
வேலை செய்யாது.
ஸோ அப்போ அவர்களுக்கு பிடித்ததை கொடுத்து நம்ம அவர்களுடைய மகிழ்ச்சியை பெற்றுவிட்டோம் என்றால் அதுவே கிருஷ்ணனுக்கு உரியது, அதுவே சந்திரனுக்கு பரிகாரம், அதுவே மிக பெரிய சிறப்பு. அதற்கு அடுத்தபடியா வாயகன்ற அக்ஷய பாத்திரம் வாங்க வேண்டியது அவசியம்.
ஓ!
ஏன்னா வாயகன்ற அக்ஷய பாத்திரத்தை பற்றி நம்ம நிறைய பேசியிருப்போம்.
பேசியிருக்கோம். ஆமா.
உருளி, நிறைய பேர் வீட்டுல இந்த உருளி வந்து இருக்காது. ஸோ அந்த உருளியை இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் வாங்கும் பொழுது செல்வ சேர்க்கை உறுதி.
ம்.
ஸோ இது எல்லாமே நாம என்ன பண்ணலாம்னா, இந்த ரோஹிணி நட்சத்திரம் என்பது கோகுலாஷ்டமிக்கு அடுத்த நாள் என்ன பண்றது வருது.
வருது.
அப்ப எல்லாம் இதை நம்ம வந்து சேகரிச்சுக்கலாம். இது வந்து கிருஷ்ண ஜெயந்தி என்று. கோகுலாஷ்டமிக்கு அப்படின்னு வரும்பொழுது இந்த மேக்கப் போடக்கூடியது, குழந்தைகளை பராமரிக்கிறது, என்ன கொடுக்கணும்லாம் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் கோகுலாஷ்டமிக்கு பண்ணுங்க.
ம். வாங்கிக்கலாம்.
நம்ம ஆல்ரெடி வீட்டில் என்னென்ன கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியம் வைக்கணுன்றதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம்.
சொல்லியிருக்கோம்.
அந்த அஷ்டமியில நம்ம எதுவும் வாங்க வேண்டாம். ஆனா ரோஹிணி நட்சத்திரத்துல கிருஷ்ண ஜெயந்தியில இதெல்லாம் வாங்குகின்ற பொழுது மிகப்பெரிய நல்ல பலன்கள் உறுதியாக இருக்கும்.
கிடைக்கும்.
இது வந்து முதற்கட்ட விஷயம்.
ம்.
ஆகையினால கிருஷ்ண ஜெயந்தியை மங்கள பொருளுக்கு உரிய நாளாகவும், கோகுலாஷ்டமியை குழந்தைகளுக்கு வேண்டியதை தந்து உணவை ஊட்டிவிட்டு அதோடைய பிளஸ்ஸிங்ஸை வாங்குற விஷயமாகவும் இருக்கணும். எப்போதுமேமா எந்த ஜீவனுக்கு ஒன்று கிடைக்கலையோ இல்லாத ஜீவனுக்கு ஒன்றை கொடுத்து மகிழ்விக்கிறதுல தான் சந்தோஷமே.
சந்தோஷமே இருக்கு.
நீங்க நம்ம சேனல்ல கூட சொல்லியிருந்தாங்க, யாரோ ஒருத்தவங்க ஹவுஸ் ஓனருக்கு வந்து மங்கள பொருள் கொடுக்க போனாங்க, வாங்கிக்கல.
அந்த பொருள் கொடுக்க ஆமா, ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் துப்புரவு பணியாளருக்கு கொடுத்தாங்க, வாங்கிக்கிட்டாங்கன்னு.
வாங்கிட்டாங்க.
நம்ம தான் அதை ஆல்ரெடியே பேசியிருக்கோம் இல்லையா, இவர்களுக்கு தான் கொடுக்கணும்னு.
சொல்லியிருக்கோம், சொல்லியிருக்கோம். ம்.
அப்ப இல்லாதவருக்கு ஒரு பொருளையும் தானத்தையும் கொடுக்கும் பொழுதுதான் இறைவன் அதில் மகிழ்ச்சி பெறுகிறார். ஆகையினால கிருஷ்ண ஜெய அதாவது கோகுலாஷ்டமி அன்னைக்கு கண்டிப்பா என்ன செய்யணும், இல்லாத குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு பண்ணலாம்.
இல்லாதப்பட்ட ஒரு குழந்தைக்கு.
அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம் என்பது ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய நட்சத்திரம்.
ம்.
ஆகையினால நிறைய அனாத ஆசிரமங்கள்ல குழந்தைகள் இருக்கும் இல்லையா, அவர்களுக்கு நோட்டு, புத்தகங்கள், பேனாக்கள் இதெல்லாம் கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம். ம்.
அங்க போயிட்டு உணவளிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அங்க போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்லி அந்த குழந்தைகளுக்கு இந்த பொருளை எல்லாம் தானம் கொடுப்பது இன்னும் மிகப்பெரிய விஷயம்.
நல்லது.
ஆகையினால நமக்கு வந்து கோகுலாஷ்டமினா குழந்தைகளை மகிழ்விக்கணும், கிருஷ்ண ஜெயந்தினா இந்த மங்கள பொருளை எல்லாம் வாங்கிடணும்.
ம். பொருட்கள்லாம் வாங்கிக்கணும்.
இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணினாலே நல்ல ரிசல்ட் இருக்கும். பொதுவாக இதற்கு வழிபாடு அப்படின்றதற்கு வந்து நேரம் என்பது இந்த பிறந்த நாளை பொறுத்தளவில் கிடையாதுமா.
கிடையாது.
ஆகையினால வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிறந்த நாள் கொண்டாட்டத்தை காலையிலும் செய்வார்கள், மாலையிலும் செய்வார்கள்.
மாலையிலும் செய்கிறாங்க. ஆமாம்.
ஆக நீங்க வந்து கோகுலாஷ்டமியை வழிபடணும்னா நீங்க காலையிலும் செய்யலாம், மாலையிலும் செய்யலாம். அன்றைக்கு வந்து அஷ்டமி திதி முழுவதுமாகவே இருக்கிறது.
ம்.
ஆகையினால இந்த விஷயத்தை வெளியில பண்றதும் வீட்டுக்குள்ள நெய்வேத்தியங்கள் எல்லாம் கரெக்டா செஞ்சு கிருஷ்ணனை வழிபடுறதும் கோகுலாஷ்டமிக்கு நல்லது. கிருஷ்ண ஜெயந்தி வரும்பொழுது இந்த மங்களை பொருளை எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்தா வந்து கிருஷ்ணர் முன்னாடி வச்சுட்டு நம்ம எல்லா பொருளோடும் அதை எதை சேர்க்கிறது நல்லது. முதல் முதலில் உருளி பழக்குவதற்கு ஒரு நல்லது.
ம்.
அன்னைக்கு முத முதல்ல நம்ம பூ போட்டு வைத்து அதுல வந்து அன்னைக்கு வச்சதுல இருந்து எனக்கு செல்வம் பெருகணும்னு நம்ம வேண்டினோம்னா அதுவும் நடக்கும். ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணினாலே நல்ல ரிசல்ட் இருக்கும்மா.
சார், நீங்கள் இப்போது கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி பற்றி சொல்லும் பொழுது கிருஷ்ணருடைய பாதம் வைக்கலாம் அப்படின்னு சென்ற பதிவில் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்மா, ஆமாம்மா,
இப்போ கிருஷ்ணருடைய பாதத்தை பாதத்தை தவிர்த்து நீங்கள் நிறைய குறியீடுகளை பற்றி பேசுவீங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அன்னைக்கு ஸ்பெஷலாக என்ன குறியீடு போடலாம்?
ஓகேம்மா. பொதுவா கிருஷ்ணன் வந்து ரோஹிணி நட்சத்திரம்.
ம்.
ரோஹிணி நட்சத்திரம் வந்து தேரின் குறியீடு. ரோஹிணி நட்சத்திரம் என்ன குறியீடு?
ம். தேரோட குறியீடு.
தேரின் குறியீடு. ஆகையினால வந்து தேர், அதுக்கப்புறம் கையில வச்சிருக்கிற சங்கு சக்கரம் இருக்கு இல்லையா, அதை வந்து குறியீடுகளாக போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
சக்கரம். ஆமாம் ஆமாம்.
ஸோ சங்கு சக்கரம், தேர், தேரை இழுத்து விளையாடுவது போன்ற கிருஷ்ணருடைய தோற்றம், இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். தேரின் வடிவத்தோடு சங்கு சக்கர நாமம் இருப்பது மிக சிறப்பு.
சிறப்பு.
அதை ஃபாலோ பண்ணலாமா?
சூப்பர் சார், ரொம்ப ஒரு அருமையான தகவலாக கொடுத்துருக்கீங்க. கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி அன்று வாங்க வேண்டிய மங்கள பொருள்லாம் என்னென்ன?
கண்டிப்பா அரிசி வாங்கணும்.
கண்டிப்பாக வாங்கணும்.
ஏன் பச்சை அரிசி வாங்கணும்?
பச்சரிசி ஒரு மூட்டையாக.
நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா கேரளால குருவாயூர் நமக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ஆமாம் ஆமாம், போயிருக்கேங்க.
அது வந்து குட்டி கிருஷ்ணன்.
ம்.
இங்க நல்லா நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா அங்க வந்து அரிசி மூட்டை தானம் வழங்குறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
ம்.
அதாவது கேரளால வந்து யாருக்கு கடன் இருந்தாலும் குருவாயூர் போயிட்டு எடைக்கெடை அரிசி கொடுத்துட்டு வாங்கன்னு ஒரு பரிகாரம் உண்டு.
ம்.
அது போல இந்த ரோஹிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம அரிசி வாங்கணும்னா வீட்டுல அவ்வளோ செல்வம் சேரும். அது வந்து நட்சத்திர சூக்ஷமம். ஸோ அதனால அதை தாராளமாக ஃபாலோ பண்ணலாம்.
ம். செய்யலாம். ம். ரோஹிணி நட்சத்திரத்தன்று அரிசி மூட்டை பச்சரிசி
அரிசி மூட்டை பரிகாரமும் உருளி பரிகாரமும் நம்ம பண்ணினா ரொம்ப ரொம்ப நல்லது.
ரெண்டும். மிகச்சிறப்பு சார், ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. குருஜியுடைய பிரணவ வாஸ்து வகுப்பில் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நம்ம கமெண்ட்ஸ்லையும் கேட்டிருந்தீங்க, பர்சனலாகவும் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஒரு அரிய வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். செப்டம்பர் மாதம் நான்காம் தேதியிலிருந்து தொடர்ந்து இருபத்தி நான்கு நாட்களுக்கு வந்து பிரணவ வாஸ்து வகுப்பு குருஜி நடத்த இருக்காங்க. இது ஒரு ஆன்லைன் கிளாஸ் தான். மிக மிக குறைந்த கட்டணத்தில் தான் இந்த வகுப்பை வந்து எடுக்கிறாங்க. ஸோ என்னுடைய வீட்டிற்கு இப்போ வாஸ்துப்படி நான் நிறைய விஷயங்களை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன், அது ப்ராப்பராக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு யோசிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. வீடியோவில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி இதை பற்றின முழு விவரங்களை வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கிளாஸோட டைமிங் என்ன, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இதில் கற்றுத்தர போகிறாங்க, அதனால உங்களுக்கு என்ன பயன் அப்படின்றத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக இந்த வகுப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் ஒரு அற்புதமான உங்களுடைய நேரத்தை செலவழிக்கக்கூடிய நாட்களாக அது அமையட்டும். இதே மாதிரி வேற ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.